Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதத்தில் நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி உண்டு. அதுவும் குறிப்பாக குரு பகவான் மிதுன மனையிலிருந்து அதிசாரமாக கடகமனைக்கு உச்ச பலம் அடைய போகிறார். எப்போன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. அதே போல புதன் பகவான் மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று துலாமனைக்கு பயிற்சியாகிறார். அதே போல இருபத்தி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று விருச்சிக மனைக்கு பயிற்சியாகிறார். சுக்கிர பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கன்னி மனையில் வந்து அமரப்போகிறார். அதே போல சூரிய பகவான் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துலாமனைக்கு பயிற்சியாகி அங்கே நீச்சமடைகிறார். அதே போல இந்த மாத இறுதியில், அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செவ்வாய் பகவான் விருச்சிக மனைக்கு பெயர்ச்சியாகிறது. சனி பகவான் மீனமனையில் வக்ரத்துடனும், கும்பத்தில் ராகுவும், சிம்மத்தில் கேதுமனை வீட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி அன்று உங்கள் ராசிநாதன் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு நீச்சமடைகிறார். அப்போ ராசிநாதன் நீச்சமடைகிறாரே, நமக்கு ஏதாவது கெடுபலன்கள் ஏற்பட்டு விடுமோ என்கின்ற ஐயப்பாடு நிறைய ரிஷபத்துக்கு ஏற்படுத்தும். ஆனால் உண்மை அப்படி இல்லை. பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக மாறும். ஏன் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, சுக்கிரன் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருக்கார். அப்போ ரெண்டுமே நல்லதாக இருக்குது, பரிவர்த்தனை பெற்றிருக்கு. அப்போ என்ன நடக்கும்? முதலில் ஒரு தடை, ஒரு தாமதம் போல ஒரு தோற்றத்தை கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் வெற்றி அடையக்கூடிய தன்மைங்கிறது உண்டு. அதனால் ரிஷபராசி என்பவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது நிச்சயமாக இல்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதனோட சூரியன் சேர்ந்திருக்கார், தன்னம்பிக்கை உண்டு. உலகத்தை சுற்றி வரக்கூடிய அந்த தன்மைங்கிறது இருக்கு. சூரியனை போல இருக்கக்கூடிய தன்மை, திடகார்த்தமாக இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் உண்டு. அதே சமயத்தில் தனம் சார்ந்த விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த அக்டோபர் மாதம். இதை ஏன் நான் ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கார். தனஸ்தானத்தில் தனக்காரகன் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அந்த குரு பகவான் எங்க பார்க்கிறார் அப்படின்னா ஆறாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஏதோ ஒரு வகையில் சில மாற்றங்களை கொடுக்கும், மறைமுகமாக சில தனவரவுகளை கொடுக்கும். இதை எது வரைக்கும் அப்படின்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை. அதாவது அந்த பதினெட்டாம் தேதி அக்டோபர் பதினெட்டில் அந்த குரு பகவான் அதிசாரமாக மூன்றாம் இடத்துக்கு வர்றார். முயற்சி ஸ்தானத்துக்கு வந்து அங்கே என்ன பார்க்கிறார் அப்படின்னா பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு பாக்கியத்தில் இதுவரை தடை இருந்த உங்களுக்கு அதை அத்தனையும் நிவர்த்தி செஞ்சிரும். முயற்சியில இதுவரைக்கு தான் முயற்சி தோல்வியாகவே இருக்கு, நான் எவ்வளோதான் உழைச்சாலும் எனக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கலையே, எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கலையே, நான் உழைச்ச உழைப்பு மற்றவர்களுக்கு பயனளிக்குது, எனக்கு கிடைக்கலையே என்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு இப்போ சூப்பரான பீரியட். மீண்டு எழுகின்ற ஒரு நல்ல காலம் வந்து விட்டது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பதினொன்னுல இருக்கு, லாபத்தில் இருக்கு, லாபஸ்தானத்தில் இருக்கு, வக்ரமாக இருக்கு, தொழிலில் முன்னேற்றம் இருக்குதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. இதுவரைக்கும் எனக்கு பெருசாக ஒன்றும் வரலையே சார், இருக்கிறதும் ஏதோ ஒரு மாதிரி ஒரு ஒரு மந்த தன்மையாக போயிட்டு இருக்கே அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு இப்போ சூப்பரான பீரியட். ஏன்னா இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டுக்கு அப்புறம் குரு நேரடியாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். தன்னுடைய வீடான பதினோராம் இடத்தை பார்க்கிறதும் அந்த இடத்தில் சனி பகவான், அதாவது ரிஷபத்துக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அந்த சனி பகவான், அந்த சனி பகவானையும் பார்க்குது. அப்போ பாக்கியத்தையும் தொழில்ஸ்தான அதிபதியும் பார்த்து லாபம் இருக்கும்போது நிச்சயமாக லாபத்தை கொடுக்கும். தொழிலில் அபரித விதமான வளர்ச்சியை காணக்கூடிய தன்மை, தொழிலில் ஏற்றம் கிடைக்கும், நல்ல நல்ல தொழிலாளர்கள் கிடைக்கப் பெறுவீர்கள், புதிய புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள், ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க, திறம்பட கையாளக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். அப்போ அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் ஒரு மீண்டு எழக்கூடிய, அதாவது எதிர்பார்க்காத சில நன்மைகள் நடக்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும், அந்த மாதிரி சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை உண்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலையில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல சார், வேலையில் எனக்கு எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லை சார், எவ்வளோ உழைச்சாலும் அந்த ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கல சார், ஒரு இடமாற்றத்தை நினைக்கிறேன் சார், அதெல்லாம் அமையுமானா இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் நிச்சயமாக நூறு பர்சன்ட் அமையும். அதற்கான முயற்சியை எடுங்க, சக்சஸ் தான். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த ரிஷபத்துக்கு.
சார், நான் குழந்தைகள் நான் வெளிநாட்டில் போய் படிக்கணும், இந்த குழந்தை படிப்பு எப்படி சார் இருக்கும்? சூப்பராக இருக்க போகுது, நல்லா படிக்க போகிறாங்க, நினைத்ததை அடையக்கூடிய தன்மை. ஒரு சிலர் வெளிநாட்டில் போய் படிக்கணும், அல்லது ஒருத்தர் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணுங்கிற அந்த கனவோடு இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு அது நிச்சயமாக அதுக்கான பாதைகள் கொடுக்கும். அதுக்கான ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து, அதாவது ஒரு பார்த்து இப்படித்தான் படிக்கணும் அப்படின்னு அது மைண்டில் ஏற்றிட்டு சிறப்பாக படித்து வெற்றி அடையக்கூடிய ஒரு காலம் வந்துவிட்டது ரிஷபத்துக்கு. அதாவது தோத்துட்டேன், நடக்க மாட்டேங்குது, நடக்கவே மாட்டேங்குது, ஒரு ஒரு மாதிரி நெகட்டிவ் எண்ணங்களே வருது, என்னதான முயற்சி எடுத்தாலும் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம். உங்கள் மனசே மாறும். மனமே இறைவன், மனம்தான். அந்த மனம் என்கின்ற தன்மை வந்து சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு தான் நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். அடுத்து முக்கியமானது திருமணம். அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலம் பிறந்து விட்டது இந்த ரிஷபத்துக்குன்னு சொல்லுவேன். ஏன் சார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு வரப்போறார், இந்த அதிசாரமாக வரப்போறார். அந்த இடத்துல அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஏழாம் இடம் என்பது திருமண ஸ்தானம். ஸோ அந்த இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் இந்த மாதத்தின் இறுதியில் ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திலேயே வந்து அமர்ந்து ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அப்ப அந்த ஏழாம் அதிபதியை அந்த குரு பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தடைகள் கொடுத்து கொண்டு என் குழந்தைக்கு இன்னும் திருமணம் ஆகுது, அவங்க வயதுக்கு இருந்தவர்களுக்கெல்லாம் திருமணமாகிவிட்டது, வரன் பார்த்துட்டு போனாங்க, ரெஸ்பான்ஸே இல்லை. ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு நல்ல செய்தியை கொடுத்து நல்ல சுபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. சார், ஹெல்த்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்குது சார், ஹெல்த்து சரியாகுமா? கண்டிப்பாக சரியாகும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெல்த்து மேலே ஒரு அக்கறையே உங்களுக்கு வரும். சார் ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கலாம், ஏதோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் நம்ம மனசுலேயே தோணிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தில் ஒரு அக்கறை எடுக்கக்கூடிய தன்மை, உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி எடுக்கக்கூடிய தன்மை, ஸோ இதெல்லாமே இந்த மா இந்த மாதத்திலிருந்து உங்கள் மனசில் தோன்றி அதை செயல்படுத்தக்கூடிய தன்மைகள் இந்த ரிஷபத்துக்கு நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
சார், வீடு வண்டி வாகனம் வாங்கலாமா சார் இந்த அக்டோபர் மாதம்? அதில் ஏதாவது தடை இருக்குமா? அங்கே கேது வேற இருக்காரே சார் நாலாம் இடத்துல, அப்போ வாங்கலாமா சார்? நிச்சயமாக வாங்கலாம். ஏன்னா சுக்கிரன் சுக்கிரனோட நான்காம் அதிபதி நான்காம் அதிபதியான சூரியன் இணைவு பெற்று இருக்கின்ற காரணத்தால உங்களுக்கு சூப்பராக தான் இருக்க போகுது. இந்த மாத இறுதியில் செவ்வாய் நிலக்காரகனை குரு பார்க்கிறார். ஸோ ஏதோ ஒரு வகையில் நிலம் சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயங்கள் சில தடைகளை கொடுத்தாலும் அது நிச்சயமாக அமைத்து கொடுக்கும். உங்கள் முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான் இந்த ரிஷபத்துக்கு உண்டு. அதற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், வீட்டை ஆல்ட்ரு பண்ணுறது, சார் வீடை கட்டி ஒரு வாடகைக்கு விட்டுறலாம், அதன் மூலம் வருமானம் வரும், இந்த மாதிரி எண்ண ஓட்டங்களை கொடுப்பது, அரசு சார்ந்த துறையில் ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கொள்வது. நான்காம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால தாயினுடைய அங்கே கேது இருக்கிறதுனால நான்காம் இடம் என்பது தாயை குறிக்கக்கூடிய கிரகம்ங்கிறதுனால தாய் தந்தை, அந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டாம் தேதி போய் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால தாய் தந்தையரை இந்த ரிஷபராசி என்பவர்கள் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அவங்க மனசு நோகாதவர் பார்த்து கொள்வது நல்லது. அவங்களுடைய ஹெல்த்தை கொஞ்சம் டேக் கேர் பண்ணுவது நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல நல்ல மாற்றங்கள், அதாவது இந்த மாதம் நிறைய கிரகங்கள் பெயர்ச்சியாகுது. புதன் பெயர்ச்சியாகிறார், செவ்வாய் பகவானும் பெயர்ச்சியாகுது, சுக்கிரனும் பெயர்ச்சியாகுது, சூரியனும் பெயர்ச்சியாகுது. இந்த சனி ராகு கேதுவை தவிர மீதி அத்தனை கிரகங்கள் பெயர்ச்சியாகிறதுனால நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய மீண்டு எழுகின்ற வாய்ப்புகள். சார் எனக்கு இது நட்டமாயிருச்சு, எனக்கு கடனா ஆயிருச்சு, தொழிலில் மேலே வருவானா, ஸோ இந்த மாதிரி மீண்டு எழுகின்ற தன்மைகள், நடக்காத ஒன்று நடக்கக்கூடிய தன்மைகள் அத்தனையும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த அக்டோபர் மாதம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தால அது நீச்சமாகி பரிவர்த்தனை பெறுது. அப்போ கொஞ்சம் வலு, கொஞ்சம் கம்மியாய் அப்புறம் வலுப்பெறுது. அந்த சின்ன தடங்கள் போக்குவதற்காக வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த உங்க ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபாடு எடுத்துக்கொண்டாலே உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஆசை நமக்கு இருக்கு, அதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? இப்போ டென்த்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கேன், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.